thethi sollum seithi.
மே முப்பத்து ஒன்று. முப்பத்து மூன்றாம் ஆண்டில் இயக்குனரின் அற்புத இரண்டாம் படைப்பு. தொன்னூற்று ஒன்றில் rb chaudhary தயாரிப்பில் கே எஸ் ரவிக்குமாரின் புரியாத புதிருக்கு அடுத்து இயக்கிய வெற்றி படைப்பு சேரன் பாண்டியன். ஈரோடு சவுந்தர் கதையம்சமும் விஜயகுமார் சரத்குமாரின் அற்புத நடிப்பும் goundamani senthil நகைச்சுவையும் சௌந்தரியனின் இசையும் கரம் கோர்க்க பிரம்மாண்ட வெற்றியோடு பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்தது. முப்பத்து மூன்றாம் ஆண்டில் படக்குழு வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethi sollum seithi.
மே முப்பத்து ஒன்று. இதே நாளில் வெளியான அந்நாள் படைப்புகள். selvaraghavan படைப்பில் suriya, sai pallavi நடிப்பில் ngk இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும், ஏ al vijay இயக்கத்தில் தேவி திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து உருவானது devi two இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் மே முப்பத்தி ஒன்று இதே நாளில் வெளியாகின. இந்நாளை பகிர்வதில் மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethi sollum seithi.
மே முப்பத்து ஒன்று.
sathyanmahalingam மற்றும் ராஜன் மாதவ் பிறந்த நாள். இசைக்கலைஞர், இசையமைப்பாளர், பின்னணி பாடகர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. இரண்டாயிரத்தி நான்கில் பரத்வாஜ் இசையில் kalakapovadhuyaru எனும் பாடலால் திரை இசையை தன் குரலால் அலங்கரித்த பாடகர் sathyanmahalingam மற்றும் அறிமுகமான முரண் படத்திலேயே தடம் பதித்து chithiram peuthadi டூ இயக்கிய இயக்குனர் ராஜன் மாதவ் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethi sollum seithi.